சரித்திரத்திலே மிகவும் முதல் முறையாக நடக்கின்ற நாள். சரித்திரத்தில் என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் இல்லை, வேற இன்னொரு வட இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க முதல் முறையாக, வரலாற்றிலே முதல் முறையாக ஒரே ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா இந்த இன்றைய நாள். அது சரித்திரத்தில் என்றும் அழியா புகழை நமது இந்த காரியத்தை முடித்த நமது பிரதமர் மோடி அவர்களுக்கு சேர்த்து தரும். யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? யாரால் முடியும்? எல்லாரும் பண்ண முடியுமா? யாராலும் பண்ண முடியாது. அவருக்கு எழுதியிருக்கு பாருங்க, பகவான் என்ன எழுத்து எழுதியிருக்கு. அவர் வந்து இந்தியாவில் எத்தனை பிரதமர்கள் வந்து போனார்கள், யார் யார் என்னென்ன செய்தார்கள், எது சரித்திரத்திலே நிற்கிறது என்று கணக்கு பாருங்கள். யார் செய்தது அதிகமாக இருக்கிறது என்றும் கணக்கு பாருங்கள். மோடி அவர்கள் செய்த காரியம், இந்த காரியம் இருக்கிறதே, என்னால் சொல்லும் பொழுது கண்ணில் நீர் வருகிறது, கண்ணில் நீர் வருகிறது. இன்றைய இந்த நாளிலே உங்கள் முன்னால் இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வது எனக்கு மிகவும் மன நிறைவை தருகிறது. அதே நேரத்தில் அயோத்தியில் இருக்க வேண்டிய இன்றைய நான் இருக்க வேண்டிய நான் இன்று இங்கே இருப்பது எனக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்தாலும் உங்கள் முன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது கொஞ்சம் ஆறுதலை அளிக்கிறது என்று கூறிக்கொள்கிறேன். நமது இந்தியாவில் எத்தனை கோயில்கள் இருக்கின்றன? ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு மன்னன், அந்த பகுதியில் ஆண்ட மன்னன் அவன் கட்டிய கோயிலாகத்தான் இருக்கும். இந்தியாவிற்கு மொத்தமாக முழுமையாக ஒரு கோயில் எழும்பி இருக்கிறது என்றால் இந்த கோயில் என்பதை சொல்லுவதற்கு மறந்துவிட்டேன். பாண்டிய மன்னர்கள் மீனாட்சி கோயிலை கட்டினார்கள். பாண்டிய பரம்பரைகள், ஆண்ட பரம்பரைகள் எல்லாம் மீனாட்சி கோயிலை வணங்கி வந்தது. அதேபோல் ஒவ்வொரு நாட்டிலும், பாண்டிய தேசத்திலும், சேர நாட்டிலும், சோழ நாட்டிலும், சோழ நாட்டிலே ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினான். பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினான். உலகம் முழுக்க அது பிரசித்தி பெற்றது. ஆனால் இந்தியாவிற்கும் ஒரு மன்னன் ஒரு கோயிலை கட்டினான் ஒரு நாட்டிலே, ஒரு சிறிய நாட்டிலே. இது இவரை என்னவென்று சொல்லுவது? இந்தியாவிற்கு மொத்தமாக முழுமையாக இந்த உலகத்திற்கே ஸ்ரீ ராமபிரானுக்காக ராமபிரான் பிறந்த இடத்திலேயே கட்டியிருக்கும் அதிசயத்தை பாராட்ட எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அது சிறிய ஒவ்வொரு மன்னர்களும் மன்னர்கள் கட்டிய வேலையை நமது பிரதமர் செய்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.